அப்பா வந்து என்னோடய விருப்பத்தை கேட்டாங்க. எனக்கும் ஒரு பக்கம் விருப்பம் இருந்ததுனால சரின்னு ஒத்துக்கிட்டோம். மற்றபடி இந்த குழுவின் ஆதரவுடன் அவர்களின் வழிகாட்டுதல் படி எல்லாமே நல்லபடியாக நடந்து முடிஞ்சது. இப்போ ரிலீஸ்க்கு வந்திருக்குது. ஸ்கிரிப்ட் கூட எல்லாமே இப்போ உங்கள் முன்னால் பேச விட்டாங்க. Anyway, thanks.
அடுத்து நாம் பேச அழைக்கிறோம். படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்று இந்த ஐந்தின் அர்த்தம் சிவனே. இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கிய பேரண்டமும் அவரே. சிவனின் புகழ் பேச வீதியில் உலா வந்த நாடகத்தினை ஊருக்கே எடுத்துச் சொல்லும் படம் படம் இது. எடுத்து வைப்பது சிவனாக இருந்தாலும் எட்டாவது சிகரமாக மாற வேண்டும். இறையாய் உயிராய் நினைக்கும் மகேஸ்வரன் மகிமை பட தயாரிப்பாளர், இயக்குனர், நடிகர் திரு தவமணி அவர்களை பேச அழைக்கிறோம்.
அருள்மிகு உவரி பிரம்மசக்தி அம்பாள் திரைப்பட தயாரிப்பு நிறுவனம் என்ற ஒரு அமைப்பை நிறுவி அதன் மூலமாக இந்த மகேஸ்வரன் மகிமை என்ற திரைப்படத்தை எடுக்க வேண்டும் என்று ஒரு முடிவு செய்து ஒரு லெட்ரு பேட் அடித்து, நான் பேசணும் நிறைய பேசணும், இருந்தாலும் அந்த அம்மா பேரை சொல்லிவிட்டு நாலு லைன். நான் என் வாழ்க்கையில் ஒரு படம் எடுப்பேன், இவங்க இந்த ராஜன் சாரு, இந்த அன்பு செல்வன் சாரெல்லாம் நான் பார்ப்பேன், அவங்க முன்னாடி நின்று பேசுகிறதுக்கு எனக்கு ஒரு இன்னைக்கு ஒரு ரைட்டு கிடச்சிருக்கே, அதே அந்த சிவனோட அருள் தான். இல்லைன்னா நான் அந்த மேடையில் வரவே முடியாது, எந்த காரணம் கொண்டு வர முடியாது. அது ஒரு சக்தி, அந்த பிரம்ம சக்தி. எல்லாரும் வணங்குற தெய்வத்தை ஏதாவது ஒரு வகையில், எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி தான், ஹிந்துவாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவராக இருந்தாலும் சரி, இஸ்லாமியராக இருந்தாலும் சரி, நாம் வணங்குற தெய்வத்தை விடாமல் பிடிக்கணும். நாம் செய்கிறது, இன்றைக்கி நான் சாமிக்கு அதை பண்ணேன் இதை செஞ்சேன் சொல்லவே கூடாது. நாம் பாட்டுக்கு செஞ்சிட்ருக்கணும், நாம் பாட்டு வணங்கிட்டு இருக்கணும். நாம் நினச்சது நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். நான் இந்த மேடையிலேருந்து நான் சொல்கிறேன், சின்ன வயசில் நான் என் பையனை வச்சு எடுத்த நான் நடித்த கதாபாத்திரத்தை அவனுக்கு கொடுத்துருக்கேன். அவன்கிட்ட கேட்டேன், என்கிட்ட காசு இருக்குது, கடன் வாங்கலை, ஒரு பைசா கடன் கிடையாது இன்னைக்கு வரைக்கும். அப்படித்தான் அந்த படத்தை எடுத்திருக்கு. அந்த அம்மா எனக்கு சக்தி கொடுத்துருக்கு. இருபத்தி நாலு வயசில், என் வயசை சொன்னால் நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க, எல்லாம் கொஞ்சம் மேக்கப்பில் தான் இருக்கேன். எழுபத்தி நாலு வயசு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி பிறந்திருக்கேன். கணக்கை பார்த்துங்க.
எல்லாம் சொல்கிறல்ல, மேக்கப் தான். ராஜன் ஐயா எப்படி இருக்காங்க? பழமாக இருக்காங்க. அவங்க இந்த மேடை இதில் டிவிலெல்லாம் பேசுகிறதெல்லாம் கேட்கும்போது உண்மை அப்படியே உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார், உறவு கலமாய் கலவாமை வேண்டும்பாங்க வள்ளுவர் சொல்லியிருக்கார். அந்த மாதிரி ஆள் அவங்க. சாரும் அப்படித்தான் அறிவுரை சொல்லுவாங்க பாருங்க. அவங்க குரூப்பில் நான் அதுக்கு பதிலே போட மாட்டேன், எல்லாம் நான் அப்சர்வ் பண்ணி வச்சிடுறேன், எல்லாம் கேட்டுக்கிடுவேன், தெரிஞ்சுக்கிடுவேன். அவ்வளவு ஆழமான கருத்துக்கள், அவ்வளவு ஐடியா, இதை பண்ணு, இப்படி செய், அதை பண்ணாத, இதை யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அவங்களுக்குன்னு ஒரு வழி. நானும் அப்படித்தான் போயிட்டேன், நானும் அப்படித்தான் போனேன். ஏன்னா நான் வந்து இந்த மாதிரி ஒரு படம் எடுப்போம், இந்த மாதிரி பிரசாந்த் ஸ்டுடியோவில் வந்து நான் பேசுவேன்னு நான் கனவுல கூட நினைக்கலைங்க. அதுக்கு அந்த சக்தி, அந்த பிரம்ம சக்தி தான் அந்த இதை கொடுத்துருக்கா. என் பையனுக்கு ஒரு ஃபியூச்சர் இருந்தால் அவன் வரட்டும், எனக்கு இதில் நான் இன்னும் மேலே நடிக்கணுங்கிற ஆசையோ அந்த இதெல்லாம் எனக்கு கிடையாது. ஆனால் ஒரு படம் எடுக்கணும், அது பக்தி படமாக இருக்கணும். நான் நடிச்சிருந்தேன், அதில் பாராட்டு கிடச்சிது எனக்கு. ரெண்டு கேரக்டரில் இன்றைக்கு நான் நடிச்சிருக்கையில் அன்றைக்கு நடிச்சிருக்கேன். இருபத்தி நாலு வயசில் நான் இதே தகப்பனார் கேரக்டரில் நடித்தேன். முப்பத்தோரு வயசில் இருபத்தைந்து வயசு பையனாக நடித்தேன். இப்போ எழுபத்தி நாலு வயசில் நாற்பத்தஞ்சு வயசு மனிதனாக நடிச்சிருக்கேன். இது நடிப்பு. சினிமாங்கிற உலகத்தை வச்சு முழுமையாக பேசுகிறதுக்கு எனக்கு ரைட்டே கிடையாது. ஏன்னா நான் அனுபவசாலியோ, அதில் எனக்கு ஒன்றுமே ஏயும் தெரியாது, இசட்டும் தெரியாது. ஏ டு இசட் தெரிஞ்சவங்கெல்லாம் இருக்காங்க, பெரிய பெரிய ஆட்கள் இருக்காங்க. ராஜன் சார் எவ்வளோ பெரிய ஆள், எத்தனை படம் தயாரிச்சிருக்காங்க, எல்லா நடிகரும் அவங்களுக்கு தெரியும். நான் இன்றைக்கு இந்த மேடையில் அவங்க முன்னாடி பேசுகிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அந்த பிரம்மசக்தி அம்மாளுக்கும் அந்த சிவபெருமானுக்கு தான் நான் நன்றி சொல்கிறேன். இப்படி நான் ஒரு மேடையில் என்ன பேச பண்ணி நான் எதிர்பார்க்கவும் இல்லை. அந்த ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்தது அந்த தெய்வங்கள் தான். ஆனால் கோயிலுக்கு நிறைய செஞ்சுருக்கேன், நிறைய போவேன். என் குடும்பங்களுக்கு தெரியும், என்னை சேர்ந்து என்னை சார்ந்தவர்களுக்கு தெரியும். அதை நான் என்ன ஒன்று நாங்கள் சொல்கிறதுக்கு நான் விரும்புவேன். நீங்களும் அதே மாதிரி பக்தியாக எந்த தெய்வமாக இருக்கட்டும், ஒரு கல்லை வச்சு கும்பிட்டா என்ன ஆயிரம் பேர் நாத்திகம் பேசுவான், நம்ம ஆத்திரம் அப்படி நடிக்கக்கூடாது. புடிங்க, ஒரே படி வெற்றி கிடைக்கும் ஏதாவது ஒரு வழியில். அதுக்காக எல்லாரும் நடிகராகணும், எல்லாரும் ப்ரொடியூசர் ஆகணும் முடியாது. ஜாதகமும் இருக்கணும், ஜாதகம் இருக்கணும். எனக்கு அது இப்போ வந்திருக்குன்னு நினைக்கிறேன். எத்தனை வயசுல வந்திருக்கு பாருங்க. இருபத்தி நாலு வயசுல நடிக்க நினைச்சேன். டைலாக்கெல்லாம் நல்லா பேசுவேன். நாடகத்தில் நடித்த உடனே சொல்லுவான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து, ஏய் போப்பா சினிமாவுக்கு. நான் ஒரு கான்ட்ராக்ட் இருபத்தி நாலு, ஏன்னா என்னை பற்றி ரொம்ப புகழ சொல்லக்கூடாது, ஐயா பெரிய ஆளெல்லாம் பேச வேண்டியிருக்கு. இருந்தாலும் நீங்கள் தெரிஞ்சால் அதை நீங்களும் அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ண நல்லாயிருக்கும். எல்லாருக்கும் கஷ்டத்தை சொல்லலாம், ஆனால் நான் பொய் சொல்லலை, உண்மைதான். எனக்கு பொய் சொல்லவும் தெரியாது, சொல்லவும் மாட்டேன். ஜாலிக்கு பேசுவேன், நண்பர்களோட பேசுவேன், கிண்டலுக்கு பேசுவேன், கேலிக்கு பேசுவேன். என் வாழ்க்கையை பற்றியோ நடைமுறையை பற்றியோ பொய் எனக்கு வேண்டியதில்லை, பொய் வேண்டாம் வேண்டாம். இருபத்தி நாலு வயசில் நான் கான்ட்ராக்ட், பழைய காலத்து எஸ்எஸ்எல்சி.
ஐம்பது வருஷமாக தொழில் பண்ணிட்டுருக்கேன். எனக்கு எழுபத்தி நாலு வயசுலேயும் நான் கான்ட்ராக்ட், எனக்கு பின்னாடி இருபது பேர் இருபத்தஞ்சி பேர் ப்ராஜெக்ட் ஒர்க் எடுத்து பண்ணிட்டேன். என் பிள்ளைகள மூணு பேர், மூணு பேரும் நல்லபடியாக இருக்காங்க. எல்லாம் செட்டில்டு ஃபேமிலி. கையில் கொஞ்சம் காசு இருக்குது, என்ன பட்ஜெட் ஆகும். அப்போ நான் அங்கே ஒருத்தர்கிட்ட போகிறேன். எனக்கு இங்கே ஒரு நண்பர் சேகர், அவரை மறக்க முடியாது, அவரும் கடவுள் மாதிரி, அவரோட ஃப்ரெண்டு சார். ஆனால் இப்போ எனக்கு என்னென்னா எல்லா பாரத்தையும் ஏன் தலையில் தூக்கி வச்சிருக்காங்க, எதுக்குன்னு எனக்கு தெரியல. நான் ஏன் தொழிலை பார்த்துட்டு இருக்கேன். இங்கே வருவேன், டப்பிங் கூப்பிடுவாங்க, வருவேன், இவங்க ஷூட் பண்ணுவாங்க, எல்லாம் போயிட்டுருக்கு. கடைசியில் டைரக்டரு எல்லாம் போட்டிருக்காங்க. அது இறை, அதையும் நான் தாங்கிக்கிறேன், ஒன்றும் இல்லை. நான் சார்ட்ட ஒரு வார்த்தை கேட்டேன், சார் படம் எல்லாம் முடிச்சுட்டு பட் உங்கள் பேரை டைரக்டர் நீ போடாமல் என் பேரை ஏன் டைரக்டர் நீ போடுறீங்க, படம் நல்லா இல்லையோ அப்படின்னு கேட்டேன். அதையும் நான் என்ன நினச்சிட்டேன், அந்த சக்தி தான் பார்த்துக்கிறோம். எதுக்கு எடுத்தாலும் நான் அதுதான் சொல்லுவேன். நான் நினச்சி இந்த படத்துக்குள்ளே வரவே இல்லை, படம் எடுக்கவே இல்லை. பையன்ட்ட மட்டும் கேட்டேன், எப்பா நீ நடிக்க அந்த கேரக்டர் பண்ணுறப்பா, சரி போடுங்க பூஜை ஆரம்பிங்க, கையில் காசு இருக்குது, கடன் இல்லை, பண்ணு. அதனால் நான் அவங்க பெரிய அவங்க நிறைய பேச வேண்டியிருக்கு. நான் இன்னொரு வேளை அந்த பிரம்மசக்தி அம்மாளோட ஒரு அனுக்கிரகம் இருந்து இந்த படம் ஓரளவுக்கு ஒரு சின்ன வெற்றி, எனக்கு பெரிய லாபம்லாம் வேண்டாம், வெற்றி கிடைச்சா நீங்கள் அவ்வளோ வரும் கலந்துக்கிடணும். இதே மாதிரி பிரசாத் ஸ்டுடியோவில் நம்ம சக்தி முருகனை வச்சு நான் ஒரு மேடையை போட்டு இன்னும் ஒரு அரை மணி நேரம் நான் டைம் கேட்டு பேசுவேன், நீங்கள் எல்லாம் கேட்கணும். அப்போ இன்னும் உணர்ச்சி பூர்வமாக இருக்குன்னு சொல்லி இப்போ ராஜன் சார் முன்னாடியும் அன்பு செல்வன் சார் முன்னாடியும் இருந்து நான் அந்த பேசுகிற வாய்ப்பு கிடைத்ததுக்கு மிகப்பெரிய நன்றி அந்த இறைவனுக்கு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். தம்பிக்கை தன்னம்பிக்கையின் தனி உருவமாக பல பேருக்கு எடுத்துக்காட்டாக விளங்கி ஒரு படத்தை தயாரித்து அதை மக்களுக்கு போட்டு காட்டுகின்ற ஆற்றல் படைத்த அருமை தம்பி தவமணி அவர்களே, இயக்கம், நடிப்பு, தயாரிப்பு, அதோடு தவறும் தன்னுடைய மகனையும் கதாநாயகனாக போட்டு ஒரு பக்தி கலந்த ஒரு சமூக படத்தை அற்புதமாக உருவாக்கி இருக்கிறார். அந்த தம்பியின் பேச்சு ஒவ்வொன்றும் தன்னம்பிக்கை தருவதாக, ஒவ்வொருவரையும் ஊக்குவிப்பதாக, யாருமே சோர்ந்து விடாதீர்கள், நம்பிக்கை வையுங்கள், அது நடக்கும், இறைவன் மீது நம்பிக்கை வையுங்கள், அவர் நடத்துவார் என்பதை தம்பி தவமணி அவர்கள் பிரமாதமாக பேசினார். படம் எடுத்தது நம்ம ஒரு சின்ன முன்னோட்டம் பார்த்தோம். பாட்டு நாலு பாட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. சாமிநாதன் தம்பி சாமிநாதன் நடிகர், அவர் பார்த்துருக்காரு, அவர் நடிச்சிருக்காரு. இந்த சிறுபட தயாரிப்பாளர்களை ஊக்குவிக்கிறதுல என்னுடைய அருமை தம்பி அன்பு செழியன் பல அட்வைஸ் பண்ணிட்டுருக்கார். தன் சொந்த செலவில் ஒரு சங்கத்தை உருவாக்கி ஒரு இடத்தை அதுக்குன்னு வாடகை சொந்த இடத்திலே வச்சு வர்ற சிறுமுதலீட்டு பட தயாரிப்பாளர்கள்லாம் வழிகாட்டியாக விளங்கி தவறுனா தட்டி கேட்கறது, தவறு பண்ணாத. இப்போ அவர் பேசுனதை கேட்டீங்க. பல பேர் பூஜை போடுற அளவுக்கு வருவான், பூஜைக்கு பிறகு காணாமல் போயிடுவான். சில பேர் கோட்டை படம் எடுப்பான், கோட்டை அடிப்பான். அதுக்குள்ளே கோட்டருக்கு செலவு பண்ணுற பணத்தை படத்துக்கு செலவு பண்ண மாட்டான். இப்போ சிலர் ஆஃப் அடிப்பாங்க, பாதி படம் வரையும் வரும், முடிக்க முடியாது. சிலர் முடிச்சிருவாங்க, ரிலீஸ் பண்ண முடியாது. ஏன்னா ரிலீஸ் நேரத்தில் இருக்க கஷ்டங்கள் இருக்க அவ்வளோ பெரிய கஷ்டம். கியூபுக்கு பணம் கட்டாமல் இன்னைக்கு ஏறக்குறைய எண்பது தொண்ணூறு படம் நிற்கிது சார். படம் எடுத்துட்டாங்க, சென்சார் பண்ணிட்டாங்க. கியூபுக்கு இந்த பப்ளிசிட்டிக்கு ஒரு ஐம்பது லட்சம் வேணும். அது இல்லாமல் இன்றைக்கி அறுபது எழுபது படம் நிற்கிது. நான் சிலருக்கு ஃபைனான்ஸ் பண்ணியிருக்கேன். பதினாறு படம் ரெடியாகிருக்கு. எனக்கு பணம் வரல. ஏன்னா வாங்க ஆள் இல்லை, கடன் வாங்கி படம் எடுத்துட்டாங்க. திருப்பி அதை கொடுத்தா தான் இவங்க விடுவாங்க. திருப்பி கொடுக்க முடியல, ஏன்னா வியாபாரம் இல்லை. நான் ஒன்று தப்பாக சொல்லலை. ஒரு ஒரு அதர்வான்னு ஒரு தம்பி ஹீரோ, உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒரு ஏழு எட்டு ஹீரோக்கள் நிலைமை தான். இல்லை, ஒரு பதினஞ்சு ஹீரோ பதினஞ்சு ஹீரோ நிலைமை தான். அதர்வாவது மட்டும் ஒம்பது படம் முடிஞ்சிருக்கு சார். ஒம்பது படம் முடிஞ்சிச்சு. எப்போ? டூ இயர்ஸ், ரெண்டு வருஷமாக முடிஞ்சிருக்கு. என் தம்பி மைக்கேல் ராயப்பன் பெரிய படம்லாம் எடுத்தவர், சக்ஸஸ்ஃபுல் ப்ரொடியூசர். அதர்வா வச்சு ஒரு படத்தை ரெண்டு வருஷமாக இன்னும் ரிலீஸ் பண்ண முடியல. உதாரணத்துக்கு சொல்கிறேன், எங்கள் ப்ரொடியூசர் படுற கஷ்டத்தை சொல்கிறேன். அவருக்கும் பணம் கொடுத்துருக்கேன். அதர்வா படத்துக்கு மட்டும் மூணு படத்துக்கு கொடுத்துருக்கேன். படங்கள் ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு ரிலீஸ் ஆகுது. பட் அந்த தம்பிக்கு ஒன்றே காலுக்கு ஒன்றரை கோடி சம்பளம். சொலையா டப்பிங் முன்னால் இவர் ஒன்றரை கோடி வாங்கிட்டார். ப்ரொடியூசர் கதி என்ன?
அவஸ்தைப்படுறாங்க சார். வெளியில் பார்க்குறோம். அந்த நிலையில் எப்படியோ கஷ்டப்பட்டு படத்தை ரிலீஸ் பண்ணால் நம்ம சினிமாக்காரனே அன்பு செழியன் சொன்னது போல், என்ன படமா இது, என்ன படம் எடுத்துக்கினான் இவன்லாம் படம் எடுக்க வந்துட்டானுங்க. ஏன்னா நாய உனக்கு முடியலன்னா விட்டு போடா, எடுத்து பாவம் கஷ்டப்படுறவனை கிண்டல் பண்ணிக்கிட்டு படம் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு, அது நம்ம ஆளுங்களே இல்லை, வெளியில் இருக்க பப்ளிக் சொன்னால் ரைட். பத்திரிகை நிருபர்கள், ஊடக நண்பர்கள் நிறைய எழுதி நிறைய எழுதி குறை எழுதுறது அவங்க கடமை. அவங்க குறை சொன்னால் பரவாயில்ல, இருக்கிற குறைய. ஆனால் கூட இருந்து நல்லா சாப்பிட்டுட்டு அவனே சொல்கிறான் சார், இத்த இப்படிப்பட்ட இந்த சினிமா சூழ்நிலையில் தம்பி தவமணி சொந்த, எனக்கு இன்னொரு மகிழ்ச்சி என்னென்னா, கடனே இல்லை, மொத்த பணத்தையும் போட்டு சுதந்திரமாக எடுத்துருக்கார். கேட்க ஆளே கிடையாது, அவர்கிட்ட ஒருத்தன் வர முடியாது. தொழிலாளிக்கு துரோகம் இல்லை, தொழிலாளி டெக்னீஷியன் எல்லாருக்கும் பணம் கொடுத்தாச்சு. இப்போ அவங்க ஹாப்பி, ப்ரொடியூசர் செட்டில் பண்ணிட்டோம், கடன் இல்லாமல் ஒரு படம் எடுத்துட்டோம், மகனை ஹீரோ உருவாக்கிட்டோம் என்கிற ஒரு நல்ல நம்பிக்கை. இந்த படம் வெற்றி பெற்றா, அந்த பணம் திரும்பி வந்தால் இதை விட ஒரு பெரிய படம் எடுப்பார். இந்த பணம் வேறு எதுக்கும் போகாது. அதான் சார் சிறுமுதலீட்டு பட தயாரிப்பாளர் போட்ட பணம் எடுத்து வந்தால் திருப்பி படம் தான் நாங்கள் எடுப்போம், தொழிலாளிக்கு வேலை கிடைக்கும், எல்லாரும் லைஃப்பில் சந்தோஷமாக இருக்கலாம். அது ப்ரொடியூசர் செய்கிற தியாகம். ஆகவே அதுவும் மகேஸ்வரன் மகிமை, கடவுளின் பேரை வச்சு அந்த மகேஸ்வரன் மகிமையால் இந்த படம் வெற்றி பெறணும்னு நான் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். இன்றைக்கி ஒரு விஷயத்தை மட்டும் பொது நலன் கருதி, மக்கள் நலன், சினிமாக்காரங்க மட்டும் இல்லை, பொதுவாகவே மக்கள் நலன் கருதி, அது தமிழக மக்கள், இந்திய மக்கள், உலக மக்கள், அவர் நன்மையை கருதி ஒரு விஷயம் இன்றைக்கி அண்டர் கிரவுண்டில் ஓடிட்டுருக்க ஒரு மேட்டர். ஒரு மூணு மாதத்துக்கு முன்னால் ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன், அதில் ஒரு ஹீரோ, அந்த படத்து ஹீரோ வந்திருந்தார். அழகாக இருப்பார், தெலுங்குலேயும் ஹீரோ பண்ணுறார். அவர் இப்போ கைதாகி ஜெயிலில் இருக்கார். என்ன காரணம்? கொக்கைன்னு ஒரு போதைப் பொருளுக்கு அடிமையாயிட்டார். எனக்கு ரொம்ப வேண்டிய தம்பி, என் தம்பி சாமிநாதன் மாதிரி அவனும் ஒரு நல்ல தம்பி, நல்லா பழகுவான், மரியாதையானவன், அழகன்.
பாராட்டினேன் நான் மேடையில் பாராட்டினேன், அழகன். ஆனால் குடும்பத்தில் ஒரு சூழ்நிலை வந்தது. குடும்பத்தில் ரொம்ப அவஸ்தைப்பட்டான், கோர்ட்டு கேஸுன்னு. அது ஒரு ஒரி. அது போக படங்கள் இல்லாமல் போயிடுச்சு. இப்போ நம்ம ஆளுங்க நடிகர்களோ இல்லை ப்ரொடியூசர் எப்படி இப்படி அடிமையாகிறாங்கன்றதுக்காக உதாரணத்துக்கு சொல்கிறேனே தவிர நான் யாரையும் குறை சொல்லலை. ஒரு செய்தி வந்ததால் அந்த தம்பி பேரை சொன்னேன், எனக்கு ரொம்ப வேண்டியவன்ற உரிமையில் சொன்னேன். இப்படி நிறைய பேர் இருக்காங்க, நிறைய குடும்பம் கெட்டு போயிருக்கு. பிறகு அவர் என்ன பண்ணுறாரு, படம் இல்லைன்னும் போது ஒரு படம் எடுக்கிறார் சொந்தமாக. எடுத்து படம் முடித்து ரிலீஸ் ஆகலை, வியாபாரம் இல்லை. பிறகு கடன் வாங்கி படத்தை ரிலீஸ் பண்ணிட்டார், அதில் அவஸ்தைப்பட்டார். இது ஒரு ஒரி. எல்லா ஒரிசையும் தீர்க்க மதுக்கு அடிமையாயிட்டார். மது ஒரு ஒரிசை ஒழிச்சிருமா? மது உடலை கெடுக்கும், குடலை கெடுக்கும், குடும்பத்தை கெடுக்கும், மனைவி மக்களை கெடுக்கும், மனிதன் என்ற அந்த வார்த்தையை கெடுத்துரும். மதுவால் வாழ்ந்தவர்கள் யாரும் இல்லை. குடியால் குடும்பம் கெட்டதை தவிர, இன்னைக்கு தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை சார், உங்களுக்கு தெரியும், எல்லாம் தெரியும், இந்தியா முழுக்க, தமிழ்நாட்டில் கொஞ்சம் குறைவே சொல்லலாம். நீங்கள் குஜராத்தில் மது விலக்கு, ஏன்னா காந்தி பிறந்த மண்ணு, மது விலக்குன்னு சொல்கிறாங்க. பட் வேறு நாட்டில் இருந்து அங்கே துறைமுகத்தில் தான் வந்து இறங்குதான், அங்கேருந்து தான் நாட்டு கடத்தப்படுதான். கேள்வி, பத்திரிகை நியூஸு பல பேர் சொன்னதாக சொல்கிறேன். சினிமா ஒரு காரணம். நான் இது வரைக்கும் சினிமாவில் குறை சொன்னதில்லை, ஏன்னா நம்ம சினிமா. ஆனால் குறை இருக்கும்போது சொல்லி தான் தேரணும். முன்னெல்லாம் என்ன பண்ணுவோம் சார், சினிமா என்ன சார் சொல்லிட்டோம், சமுதாயத்தில் நடக்கிறது தான் சார் சொன்னோம். ஆணவ கொலை நடக்கலையா, அதை கதையாக எடுத்தோம். சாதி வரி இல்லையா, அதை கதையாக எடுத்தோம். கற்பழிப்பு இல்லையா, பாலியல் பலாத்காரம் இல்லையா, அதை கதையாக எடுத்தோம்னு சொல்லிட்டு இருந்தோம். இப்போ சினிமாவில் இது நிறைஞ்சு போச்சு சார். இந்த நான் உங்களை தர்ம நியாயமாக கேட்குறேன், இந்த ஒன் இயரில் எத்தனை படம் சார் ரிலீஸ் ஆகிருக்கும்? இரநூத்தி நாற்பத்தோரு படம் போன வருஷம். அதில் சின்ன படங்கள் தான் குடும்ப தர்மத்தை சொல்லியிருக்கு. பெரிய படங்கள் பூரா எடுத்து பார்த்தீங்களா, என்ன படம்? வெட்டு, குத்து, கொலை, கொள்ளை, கஞ்சா கடத்தல். பெரிய ஹீரோ சார். நீ ஒரு நல்ல குடும்ப கதை சொல்லக்கூடாது?
கஞ்சா கடத்தல் மட்டும் விஜயே நடிச்சிருக்காரு, அஜித் நடிச்சிருக்காரு, ரஜினி சார் நடிச்சிருக்காரு. இப்போது உங்களுக்கு கோடி ஆயிரம் லட்சக்கணக்கான தொண்டை இருக்கான், ரசிகர் இருக்கான். நீ சினிமாவில் குடிக்கிறத காட்டினா ஒரு லவ் ஃபெயிலியர், பாருக்கு போய் தண்ணி அடிக்கிறது, காலேஜில் ஃபெயிலியர் ஃபெயில் தண்ணி அடிக்கிறது, இதான் நான் ரெமெடி. ஒன்று தோற்று போனால் தண்ணி அடிக்கிறதான ரெமெடி. நீங்கள் சினிமாவில் பண்ணுறீங்க, உன்னை தொண்டன், ஒரு ரசிகன், என் தலைவரே அடிச்சார்றா. நான் எல்லாரையும் சொல்ல, ஒரு எழுபது பர்சன்ட் இப்படி தான் சார் இருக்குது. எழுபது பர்சன்ட் இப்படி தான் இருக்குது. நாடு குட்டிச்சவராகருக்கு இந்த ஒன் இயர் நீங்கள் சொல்லுங்கள், இல்லைன்னா எனக்கு சொல்லுங்கள், எத்தனை சினிமாவில் கடத்தல் சார். ஹீரோ ஒரு துப்பாக்கி வச்சுருக்கான் சார், ஐம்பது பேர் கையில் துப்பாக்கி அறிவாள் குண்டு இவ்வளோ இவ்வளோ நீளமாக வச்சுக்கிட்டு ஹீரோ மேலே படாது. ஆனால் ஹீரோ சுடுவார், ஒரு குண்டுக்கு நூறு பேர் விழுவான். அவன் ஹீரோ ஒல்லியாக இருப்பான், எண்பது கிலோ, நூற்றி இருபது கிலோ ஆள் பத்து பேர் வர்றான் சார். இப்படின்னு இப்படி வீசினா பத்து பேர் வர்றான் சார். என்ன சார் அக்கிரமமாக இருக்கு. இதை பார்த்து சமுதாயம் கெட்டு போகுதா இல்லையா? இப்போ குடி வேற வந்துருச்சா? இளைஞன் பதினெட்டு வயசு பையன் குடிக்க ஆரம்பிச்சிட்டான், கட்டுப்பாடு இல்லை. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க சார். வெட்கி தலைவன் ஒரு தாத்தாவா குழந்தைகள் ஆறு பேர பிள்ளைங்க எனக்கு எனக்கு எல்லாம் என் ஸ்கூலில் ஐநூறு பிள்ளைங்க படிக்கிறாங்க, பேர பிள்ளைகள். என் ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்க என் பேர பிள்ளை தான். அத்தனை பேருக்கு நான் பொறுப்பு. ஆனால் நாட்டில் இன்னைக்கு கவர்மெண்ட் ஸ்கூலில் பையன் குடிக்கிறான் சார், டேபிளில் உட்காந்து நாம் டிவியில் பார்த்தோம். காலேஜில் குடிச்சிட்டு வெட்டிக்கிறானுங்க சார். குடியால் இந்த நாடு கெட்டு குட்டிச்சோறு ஆயிடுச்சு அப்படின்னா நான் தமிழ்நாட்டை மட்டும் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, நான் தமிழக முதல்வரை கையெழுத்து வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். பல பேட்டியில் சொல்லியிருக்கேன், தமிழ்நாட்டில் மதுவிலக்கை கொண்டு வந்து மக்களை காப்பாற்றுங்கள். அவரும் வசதி இருந்தால் நிச்சயம் செய்வார். தமிழக முதல்வருக்கு அந்த எண்ணம் இருக்குது. ஆனால் இங்கே மூடிட்டாங்கன்னா பக்கத்தில் பா புதுச்சேரி, அங்கே ஒசூர் தாண்டின பெங்களூர், இங்கே கேரளா, ஆந்திரா பார்டருக்கு போயிடுறான் சார் நம்ம ஆள் பஸ் ஏறி.
அப்போது இந்த பணம் எப்படியோ எங்கேயோ அழிஞ்சு போகுது. இந்தியா பூராவிலும் நான் பிரதமர் மோடி அவர்களை நல்லா பண்ணுறீங்க, பிரதமர் மோடி அவர்களே நல்ல திட்டங்கள் பண்ணுறீங்க, ஆனால் மதுவிலக்கை தேசிய கொள்கையாக வைத்து மகாத்மா காந்தி பிறந்த மண் குஜராத், அந்த குஜராத்தில் பிறந்தவர் தான் மோடின்றாங்க, அமித்ஷான்றாங்க. அந்த குஜராத் மண்ணுக்காவது காந்தி பிறந்த மண்ணுக்காவது இந்த மதுவிலக்கை அகில இந்தியாவில் மூடுங்க. ஒரு கூலி தொழிலாக பிராந்தி கிடையாது சார், படித்தவங்க கொஞ்சம் பேர் தான், ஒரு twenty percent twenty five percent. கூலி தொழிலாளரில் வண்டி இழுக்கிறவன், கொத்தனார், வேலை முடிச்சுட்டு கூலி வாங்கி நேராக வீட்டுக்கு போகல சார், அவன் பிராந்தி கடைக்கு போகிறான் சார். குடிச்சிட்டு தெருவில் விழுந்து கிடக்கிறான், வீட்டில் பொண்டாட்டி அடிக்கிறான், குழந்தைகளை அடிக்கிறான், கலவர பூமி ஆயிடுச்சு சார். அதனால் இது ஒரு வாய்ப்பாக கிடைச்சதால அதை உங்கள்கிட்ட மனம் திறந்து பேசணும். தப்புனா தயவுசெய்து மன்னிச்சிருங்க. பொது நலன் கருதி இந்த நாடு நல்லா இருக்கணும்னா குடி இந்தியா பூரா இருக்கக்கூடாது. அதை பிரதமர் மோடி அவர்கள் கண்டிப்பாக செய்து மக்களை காப்பாற்ற வேண்டும். நீங்கள் என்ன நல்ல திட்டங்கள் கொண்டு வந்தாலும் குடி இருந்தால் எல்லாம் அழிஞ்சிடும் சார், பிரயோஜனம் இல்லை சார். அவன் உழைச்சி அவன் வாங்கி கொடுக்கட்டும் சார் வீட்டுக்கு, அவன் உழைச்சி குடிக்கு கொடுத்துருவான். குடியில் வர வருவாயை நம்ம இனாம் கொடுக்கறது என்ன தர்மம்? ஆகவே நல்ல எண்ணம் கொண்டு மக்கள் மீது அக்கறை கொண்டு இந்த வார்த்தைகளை நான் இங்கே உங்களிடத்தில் வேண்டுகோளாக வைத்தேன். எல்லோரும் ஒருமித்த குரலோடு இளைஞர்கள், அப்துல் கலாம் வேணா சார், இந்தியா வல்லரசு ஆகணும்னா இப்போ இவன் குடிச்சு கெட்டு குட்டிச்சவரானா எப்படி வல்லரசு ஆகும்? ஆகவே நல்ல நாடு இந்தியா, அதிலும் சிறந்த நாடு தமிழகம். இந்தியா முழுக்க உயர்ந்து இருக்க வேண்டும், குடியில்லாத நாடாக இருக்க வேண்டும். நல்ல குடிமக்கள், சிட்டிசன்ஸ் இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும், உலகில் வல்லரசாக இந்தியா விளங்க வேண்டும் சொல்லி மகேஸ்வரன் மகிமை தம்பி தவமணியை காப்பாற்ற வேண்டும். இறைவன் காப்பாற்றுவான். நல்ல மனம் கொண்டவர். அவர் அடுத்து படம் எடுக்க வேண்டும், தொழிலாளர்களுக்கு வேலை கொடுக்க வேண்டும், பல டெக்னீஷியனை உருவாக்க வேண்டும் என கேட்டு இவ்வளவு நேரம் பொறுமையாக கேட்ட சண்டே பல பொழுதுபோக்கு இருந்தாலும் அதெல்லாம் விடுத்து தவமணிக்காகவும் மற்ற நண்பர்களாக வந்திருக்கீங்க. உங்களெல்லாம் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.